ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் 18, 2025. நாம் அனைவரும் இல்லறத்தில் வசிக்கக்கூடிய மிக உயர்ந்த ஆத்மாக்களாவோம். இல்லறத்தின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு துறவரத்தில் இருப்பது போன்று வாழ்கின்றோம். அதாவது அப்படிப்பட்டதொரு மனநிலையை உருவாக்கியிருக்கின்றோம். சந்நியாசிகளோ குடும்பத்தையே துறந்து துறவிகளாகிறார்கள். ஆனால் நாமோ இல்லறத்தில் இருந்தபடி இந்த துறவை மேற்கொள்ள வேண்டும். அதாவது துறந்து வாழ வேண்டும். விகாரங்களை துறந்து, பாவ கர்மங்களை துறந்து, பற்றுதலை துறந்து வாழ வேண்டும். என்னுடையவர்கள் என்ற உணர்விலிருந்து விலக வேண்டும். எனது உனது என்ற ஆசைகளிலிருந்து விடுபட வேண்டும். இந்த மனநிலையானது மிக உயர்ந்த மனநிலையாகும். இது அந்த துறவிகளுக்கும் கூட ஒரு முன்னுதாரணமாகும். அவர்கள் காட்டிற்கு சென்றாலும் விலகியிருந்தாலும் முழுமையாக துறவு வாழ்க்கையை வாழ முடிவதில்லை. நாம் இல்லறத்தில் இருந்தபடி துறவியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்கான விதிமுறை என்னவென்றால், சதா நாம் ஆன்மீக உணர்வில் இருக்க வேண்டும். நான் ஒரு கருவி என்ற உணர்வில் இருக்க வேண்டும். சமர்ப்பண உணர்வில் நிலைத்திருக்க வேண்டும். இந்த குடும்பத்திற்கு, இந்த குழுவிற்கு, இந்த சேவைக்கு நான் ஒரு கருவியாக இருக்கிறேன் என்ற உணர்வில் இருக்க வேண்டும். செய்பவரும் செய்விப்பவரும் பாபா ஆவார். இப்போது அவர் எனக்கு துணைவராக இருக்கின்றார். அவரே இந்த குடும்பத்தின் தலைவராவார். இப்போது அவரது கட்டளைகளின்படி நாம் நடந்து கொண்டே செல்ல வேண்டும். மேலும் நமது குடும்பத்தை இல்லற ஆசிரமமாக ஆக்கிவிட வேண்டும். இந்த ஆசிரமத்தில் அனைவரும் வந்து சுகம் மற்றும் நிம்மதியின் மூச்சை விட முடிய வேண்டும். இங்கே வரக்கூடிய அனைவருக்கும் ஈஸ்வரிய பலம் கிடைக்கப்பெற வேண்டும். இங்கே வரும் அனைவரும் தமது பரம தந்தையை சந்திக்க முடிய வேண்டும். எனவே நாம் ஆன்மீக உணர்வில் நிலைத்திருப்போம். நமது குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களையும் மீண்டும் மீண்டும் இந்த பார்வையில் பார்ப்போம். அதாவது இவர்கள் அனைவரும் ஆத்மாக்கள் ஆவார்கள். ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் சத்யுகத்திலிருந்து வந்து கொண்டிருக்கின்றோம். நாம் நமது பரந்தாம வீட்டிலிருந்து வந்தோம். இந்த படைப்பு என்ற நாடக மேடையில் நமது நடிப்பை நடிக்கத் தொடங்கினோம். எத்தனையோ பிறவிகள் நாம் இப்போதிருக்கும் உறவுகளோடு இணைந்தும் வாழ்ந்திருப்போம். சில பிறவிகள் பிரிந்தும் வாழ்ந்திருப்போம். இப்போது மீண்டும் நாம் இவர்களோடு ஒன்றிணைந்திருக்கிறோம். இப்போது இவை அனைத்தையும் இங்கேயே விட்டுவிட்டு நாம் வீட்டிற்கு திரும்பிச் சென்றாக வேண்டும். இந்த ஆன்மீக உணர்வு, இந்த ஆன்மீக சிந்தனை நம்மை விலகியவராக ஆக்கிவிடும். இரண்டாவது, நான் ஒரு கருவி என்ற உணர்வாகும். இந்த குடும்பத்தை நிர்வகிப்பதற்கு நான் ஒரு கருவியாவேன். அனைத்து விதமான பொறுப்புகளிலும் நான் ஒரு கருவி என்ற உணர்வில் இருக்கின்றேன்.
இதற்கு புறம்பாக நானே எஜமானன், நானே வருமானம் ஈட்டக்கூடியவன், நானே குடும்பத் தலைவி, நானே எஜமானி, இப்படிப்பட்ட உணர்வுகளிலிருந்து விலகி நான் வெறும் கருவி என்ற உணர்வில் நிலைத்திருப்போம். இதன் மூலம் மனம் லேசாக இருக்கும், வாழ்க்கை சுகம் நிறைந்ததாக ஆகிவிடும். எந்த ஒரு பொறுப்பும் சுமையாக அனுபவமாகாது. அவ்வாறே சமர்ப்பண உணர்வு, அனைத்தும் உன்னுடையது என்று பாபாவிடம் ஒப்படைத்து விடுவோம். நமது குடும்பம், பொருட்கள், சாதனங்கள் என்று அனைத்தையும் பார்த்து ஒரு முறை நன்றாக எண்ணத்தை உருவாக்குவோம். மனதின் ஆழத்திலிருந்து நினைவு செய்வோம். பாபா, இவர்கள் அனைவரும், இவைகள் அனைத்துமே உங்களுடையவையாகும். பாபாவின் நினைவில் கர்மங்களை செய்வோம். மேலும் கர்மத்தின் விளைவையும் அவருக்கே அர்ப்பணித்து விடுவோம். எனது ஒவ்வொரு காரியமும் உங்களுக்காகவே. இப்படிப்பட்ட நல்ல உணர்வோடு சமர்ப்பண உணர்வினை அதிகரித்து கொண்டே செல்வோம். இதன் மூலம் நான் மற்றும் எனது என்ற உணர்வுகள் விடுபட்டு கொண்டே செல்லும். மேலும் நமது மனநிலை உயர்ந்து கொண்டே செல்லும். எனவே வாருங்கள், இல்லறத்திலிருந்தபடி நமது மனநிலையை உயர்த்தி கொண்டே செல்வோம். அவ்வப்போது நாம் உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்திருப்போம். அவ்வப்போது பாபாவுடன் இனிமையாக பேசிக்கொண்டே இருப்போம். அவ்வப்போது நாம் சுயதரிசன சக்கரதாரியாக இருப்போம். அவ்வப்போது பாபாவின் கிரணங்களை பெற்றுக்கொண்டே இருப்போம். இன்று முழு நாளும் நான் ஒரு கருவி என்ற உணர்வில் நிலைத்திருப்போம். மேலும் நமது குடும்பத்தின் ஆத்மாக்களை இந்த பார்வையில் பார்ப்போம். இவர்கள் அனைவரும் ஆத்மாக்கள், தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்கள் ஆவார்கள். இவர்கள் இப்போது வந்து நமது குடும்ப